இன்றைய வேத வசனம் 2 தீமோத்தேயு 2:11. நாம் அவரோடே கூட மரித்தோமானால் அவரோடே கூட பிழைத்தும் இருப்போம். ஆமேன். மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன் என்ற வார்த்தையின்படி நம் கிறிஸ்து சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறார். எனவே நாமும் அவரோடே கூட பிழைத்திருந்து நித்திய ஜீவனை பெற அவரோடே மரிக்கப்படவும் வேண்டும். எப்படியெனில் நம் கிறிஸ்து உலக மக்களின் பாவத்திற்கென்று ஒரே தரம் மரித்து உலக இரட்சிப்புக்கென்று நித்திய காலமாய் உயிரோடு இருக்கிறார். அப்படியே நாமும் நம்முடைய பாவத்திற்கு மரித்தால் அவரோடே கூட நித்திய ஜீவனையும் பெறுவோம். அன்றியும் இந்த வார்த்தை உண்மையுள்ளது. எங்களை பாவத்திற்கு மரிக்க செய்து எங்களுக்கு நித்திய ஜீவனை அளிக்கும் எங்கள் தேவனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.